வணக்கம். வெள்ளாள பிள்ளைமார், வேளாள பிள்ளைமார், இது ரெண்டும் வேற வேறையா அப்படின்னா வேற வேற தான். வெள்ளாள பிள்ளைன்னா வெள்ளாமை விளைச்சல் விளைய வைக்கிறவங்க, வெள்ள நீரை பெருக்கி அதன் மூலமாக விவசாயம் பண்றவங்க, பயிர் தொழில் செய்யக்கூடியவங்க. வேளாள பிள்ளைமார் அப்படின்னாக்க நெருப்பை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடியவங்க. பானை சட்டி செய்கிறாங்க, பானையை நெருப்பை வச்சு சுட்டு எடுத்து தான் வியாபாரத்துக்கு வணிகத்துக்கு கொண்டு வர முடியும். அதே மாதிரி பூஜை செய்கிறவங்க, யாகம் வளர்க்குறவங்க, அவர்கள் நெருப்பை பயன்படுத்தணும், நெருப்பை கையாளணும். அடுத்து கொல்லர்கள், தட்டர்கள். கொல்லர்கள்னா இரும்பு செய்கிறாங்கல்ல, விவசாயத்திற்கான உபகரணங்கள்லாம் செஞ்சு தராங்க. அவங்க இரும்பை உருக்கி பல்வேறு வடிவங்கள் கொடுப்பாங்க, அந்த தொழில் செய்கிறாங்க. அவர்களும் வேளாளர்கள். பொன்னை உருக்கிறவங்களும் வேளாளர்கள். பொன்னை உருக்கி அதை தட்டி வடிவமைச்சு ஆபரணங்களை செய்யக்கூடியவங்க வேளாளர்கள். அடுத்தபடியா இறந்த உடல்களை அந்த பானை சட்டியை எப்படி சுடுறாங்களோ அதே மாதிரி சுட்டெரிக்கிறவங்களும் வேளாளர்கள். இது எல்லாருமே யார் அப்படின்னா பறையர்கள். ஆதி சிவ மரபு இனத்துக்கு பேரு பறையர் என்கின்ற பெயர். இந்த பறையர் என்கின்ற பெயர்ல உள்ள ஒரு ஆதி அடையாளங்கள்ல ஒன்றுதான் பிள்ளை அப்படிங்கிற அடையாளம். இந்த பிள்ளை அப்படிங்கிறது யாருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் அப்படின்னா சிவனுக்கு கொடுக்கப்பட்ட பெயர்கள்ல ஒண்ணு. சிவனுக்கு ஆயிரக்கணக்கான பெயர்கள், எண்ண முடியாது, எண்ணிலடங்காத பெயர்கள். அந்த பெயர்கள்ல முக்கியமான பெயர்கள்ல இந்த பிள்ளை அப்படிங்கிற பெயர். இது யாரு சொந்தமானது அப்படின்னா ஆதி இனமான ஆதி பறைக்கிராதக மொழிக்கு சொந்தமான பறையர்களுடைய பட்டங்கள்ல ஒண்ணுதான் இந்த பிள்ளை என்கின்ற பட்டம். சாம்பசிவன் பிள்ளை அப்படின்னு பெயர், எக்கச்சக்கமான பெயர்கள் முன்னாடி இருந்தது, வழக்குல இருந்தது. இன்றைக்கு அந்த வழக்கு இல்லை, நிறைய பேர் அந்த பெயரை வச்சுக்கிறது இல்லை. அன்று வச்சுக்கிட்டாங்க.
சாம்பான் சிவன் பிள்ளை. சாம்பான்னா சுயம்பன் அர்த்தம். சிவனுக்கு சுயம்பன் அப்படிங்கிற பெயர் உண்டு. அந்த பெயரை தான் இன்னைக்கு சாம்பான்னு சொல்றோம், சாம்பாக்கமாருன்னு சொல்றோம். பறையர்கள் அன்னைக்கு சாம்பாக்கமாருன்னு சொல்றோம் இல்லையா? அது அந்த சாம்பான் அப்படிங்கிற சுயம்பன் அப்படிங்கிற பெயர் தான். பறையர்களோட தான் இந்த சிவன் கனெக்டட். சிவனே பறையன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் அவன் வழி வந்த மாந்தர்கள் பறையர்கள். சிவ மரபை யார் யாரு நாம சிவன், சிவ மரபு, சிவகுலம், சிவகோத்திரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அத்தனை பேரும் பறையர்கள் தான். இந்த சிவன் அப்படிங்கிற அந்த வழிபாட்டு தெய்வமாகினார். அவரைத்தான் பல்வேறு பெயர்கள் கொடுத்து வேற வேற பெயர்ல இது வேற கடவுள் அது வேற கடவுள்ங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனா எல்லாமே சிவனுக்குள்ள அடக்கம். பறை அப்படிங்கிறது கோலத்தையும் வட்டத்தையும் அண்டச்சராச்சரத்தையும் குறிக்கக்கூடிய சொல்லு. பறை அப்படிங்கிற சொல்லுக்குள்ள அண்டச்சராச்சரமும் அடங்கும். விண், மண், நெருப்பு, நீர், காற்று என இந்த ஐந்தும் அடங்கும் பறை என்பதற்குள். அதனாலதான் பறை அணங்கு அப்படின்னு சொன்னோம். அதை இன்று இந்த மொழிக்கு தமிழ் அணங்கு அப்படின்னு சொல்றோம். பறைமொழிக்கு தமிழ் அணங்கு அப்படின்னு சொல்றோம் நாம இன்றைக்கு. அணங்குன்னா தெய்வம், பராசக்தி, கொற்றவை. இது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த தமிழ் சமூகம் ஆன்மீகத்தை மறந்துட்டே போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த தமிழ் சமூகத்திட்ட தான் திட்டமிட்டு நாத்திகம் பரப்பப்பட்டது. திட்டமிட்டு நாத்திகம் பரப்பப்பட்டது. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, 2 தலைமுறைகளாக 3 தலைமுறைகளாக இவர்கள் ஆன்மீகத்திலிருந்து விலகி கொண்டு இருக்கிறார்கள். அதனால இவர்களுக்கு தங்களுடைய மூலம் தெரியல. இன்னைக்கு சாதி சண்டை போட்டுட்டு அலையிறாங்கல்ல, நான் வேற நீ வேறன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஒருத்தன் பேசிட்டு இருக்கான் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவன் ஆன்மீகத்தை விட்டு வெளியே வந்துட்டான். ஆன்மீகத்தை வெளியே விட்டு வெளியே வந்த உடனே இவனுக்கு எல்லா புரிதலும் தலைகீழா மாறி போச்சு. தமிழ் சார்ந்த இனக்குழுக்கள்ல வந்து ஒருத்தன் ஒருத்தன் வேற அப்படின்னு சொல்லிட்டு அலையிறாங்க இன்னைக்கு. இந்த எல்லாருமே தமிழன் அப்படின்னு உண்மையிலே அவன் சொல்றது உண்மையாக இருந்தால் எல்லா தமிழனும் ஒரே மரபினன் தான், எல்லாரும் ஒரே ரத்தம் தான். அதை ஒத்துக்க மாட்டான். ஏன்னா இவங்களுக்குள்ள இன்னைக்கு ஸ்டேட்டஸ் வந்துருச்சு, தொழில்சார் அந்த தொடர்பு வந்துருச்சு. தலைமுறை தலைமுறையா ஒவ்வொரு தொழில்கள்ல நிலைத்து போனவர்கள் வந்து தன்னை வேறு அப்படின்னு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தமிழர்கள். அதனால இவன் என்ன சொல்றான்னா, நான் தான் ஆண்ட பரம்பரைன்ட்டு இவன் அவன்ட்டு சொல்றான், அவன் இவன்ட்டு சொல்றான் நான் தான் ஆண்ட பரம்பரைன்ட்டு. இன்னொருத்தன் நீங்க யாருமே ஆண்ட பரம்பரை இல்லை, நாங்க தான் ஆண்ட பரம்பரைங்கிறான். நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒரே தாய் மக்கள், தமிழ் தாயின் பிள்ளைகள்.
இந்த ஆண்ட பரம்பரை யாருங்கிற ஒரு கேள்வியே இந்த தமிழர்களுக்கு தேவையில்லாம தான் இருந்தது. அதை கொண்டு வந்து திணிச்சு தான் இன்றைக்கு இந்த பறையர்கள்ங்கிற ஒரு இனம் இன்றைக்கு சிதறுண்டு போய் இன்னைக்கு பல்வேறு பெயர்கள்ல அவர்கள் குழு குழுவாக பிரிந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை இன்றைய நிலை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ஆன்மீகத்துக்குள்ள இல்லை, உண்மையிலே ஆன்மீகத்துக்குள்ள இல்லாம வெளியே வந்துட்டாங்க. இன்றைக்கு இவங்க ஆன்மீகம்ங்கிற பேர்ல வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு சித்தாந்தங்களை தான் இவங்க வந்து பின்பற்றி நடை போட்டுட்டு இருக்காங்களே தவிர, உண்மை ஆன்மீகத்துக்குள்ள இந்த பறையருங்கிற இனமும் இல்லை, இந்த தமிழருங்கிற இனமும் இல்லை. இன்னைக்கு பறையருங்கிற இனம் தான் இன்னைக்கு பறையர் தமிழர்னு ரெண்டு பிரிவா பிரிஞ்சு நிற்கிறாங்க. இந்த எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கு ஆன்மீகத்துக்குள்ள இல்லை. இவர்களுக்கு ஆன்மீகம் தெரியல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இந்த மக்கள் சிந்திக்கப்படக்கூடிய கருத்து. ஆன்மீகத்துக்குள்ள இந்த மக்கள் வரணும். வந்தா மட்டும்தான் இவர்கள் தன்னை உணர முடியும் அப்படிங்கிறது நமது கருத்து.